செட்டிக்குளம் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹுனைஸ் ஃபாரூக் ஏற்பாடு செய்திருந்த மக்கள் சந்திப்புக்கு அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் இடையூறு விளைவிக்க முற்பட்டதாக அப்பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் உனேஷ் ஃபாரூக் எங்களுடைய ஊருக்கு வருகை தருவதை அறிந்து கொண்டு அமைச்சருமாகிய அல்ஹாஜி ரிஷாட் பதியுதீன் அவர்கள் நேற்றையிலிருந்து எங்களுடைய கூட்டங்களை அவர் வரக்கூடிய கிராமங்களுக்கு போகக்கூடிய முஸ்லீம் கிராமங்கள் அனைத்து கூட்டங்களையும் இடைநிறுத்துவதற்கு ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் சொல்லி உனேஷ் ஃபாரூக் வரக்கூடிய கூட்டங்களுக்கு நீங்கள் யாரும் போகக்கூடாது, அப்படி போவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டு திட்டங்கள், உங்களுடைய ஊருக்கு செய்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்தையும் நான் முடக்கி விடுவேன். பாவக்குளம் 2ஆம் யூனிட்டுக்கு வருகை தர இருக்கின்ற விஷயத்தை அறிந்து கொண்டு எனக்கும் பல அச்சுறுத்தல்களை விட்டார். கையாட்கள் மூலமாக போனின் மூலமாக தொடர்பு கொண்டு என்னை மிரட்டினார். மிரட்டும் பொழுது கூறினார், பாவக்குளம் என்னுடைய கோட்டை, அப்படியாப்பட்ட கோட்டைக்குள் உனேஷ் ஃபாரூக் என்பவன் வரக்கூடாது. மிரட்டி, அதாவது ஒரு மனுஷன் அவருக்கு அடிபணி இல்லைன்னு சொன்னால் அவருடைய தொழிலில் கை வைக்கின்றார். அப்பொழுது மக்கள் பயப்படுகின்றார்கள். தான் பாவக்குளத்திலே உனேஷ் ஃபாரூக் காலடி எடுத்து வைக்கக்கூடாது, வச்ச என்று சொன்னால் என்னுடைய வாக்கு வங்கி சரிஞ்சுவிடும், அப்படி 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 அவரை எடுத்தால் பெரிய விபரீதத்தை நீங்கள் சந்திக்கலாம் என்று கடைசியாக இப்பொழுது வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால ஒரு அச்சுறுத்தலை விட்டார். ஆளுங்கட்சியில இருந்து கொண்டு இருக்கக்கூடிய உனேஷ் ஃபாரூக் அவர்களுக்கு இந்த அநீதியை வெகு விரைவில் இந்த அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவு கட்டி எத்தனையோ பேர்கள் முன்வர இருக்கின்றார்கள், தயங்குகின்றார்கள், பயம். ஏனென்று சொன்னால் ரிஷாடுடைய பண பலத்தை பார்த்து, அதிகார பலத்தை பார்த்து அப்படி ஒரு பயம். ஆனால் ரிஷாடுக்கு மக்களுடைய செல்வாக்கு இல்லை.
நான் எங்களோட வீட்டுக்கு உனேஷ் பாருக்கு எம்பி அவர்கள் இன்றைக்கு வந்தார். அதற்கு பல தடைகளை எமது அமைச்சர் வன்னி அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தடையாக இருந்தார்கள். அந்த வகையிலே அவர் இதுக்கு ஒரு சரியான தீர்வுண்டு எங்களுக்கு இதோட தரணும், தவறுமா இருந்தால் இந்த பாவக்குளத்து அரசியல் வந்து விபரீதமாக முடியும் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹுனைஸ் பாரூக் கருத்து தெரிவித்தார்.
மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களுக்கு நான் விஜயங்களை மேற்கொண்டிருந்தேன். அதில் கிராமங்களில் உள்ள குறைபாடுகளை அறிவதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. கிராமத்துக்கு வருகை தரும் பொழுது ஏற்பாடுகளை அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக நான் அறிந்தேன். இந்த வன்னி மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் இந்த மக்களுக்கு அச்சுறுத்தி எங்களை தவிர வேறு எவரையும் இந்த பிரதேசத்துக்குள் அரசியல் நடவடிக்கைகளுக்கு எடுக்கக்கூடாது, ஏற்பாட்டு குழுவை அச்சுறுத்தியதையும் காணக்கூடியதாக இருந்தது. இது உண்மையில் இந்த நாட்டில் இப்பொழுது நாங்கள் நல்லாட்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அச்சுறுத்தலும் அடாவடித்தனமும் மிக்க அரசியல் இந்த வன்னி மாவட்டத்தில் நிகழ்கின்றது. எனவே இதனை உடனடியாக மக்கள் எவ்வாறு கடந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து நல்ல ஆட்சியை ஏற்படுத்தினார்களோ அதே போன்று மீண்டும் வன்னி மாவட்டத்தில் நல்லாட்சியை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனவே நாங்கள் அரசியல் செய்வதற்காக இந்த பிரதேசத்துக்கு வரவில்லை. மாவட்டத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு கிராமத்துக்கு சென்று அங்குள்ள மக்களின் குறைகளை கேட்பதற்கு உரிமை இல்லை என்றால் வேறு சாதாரண நபர்களை இந்த அரசியல்வாதிகள் எவ்வாறு நசுக்குவார்கள் என்பது இதிலிருந்து தெரிகின்றது. அராஜக அரசியல்கள் இந்த வன்னி மாவட்டத்தில் முற்றுப்பெற வேண்டும்.